Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, புரட்டாசி மாத ராசி பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். 12 ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க. பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் 17/9/2025 முதல் 17/10/2025 வரை நடைபெற இருக்கிறது. அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது. ஆகக்கூடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது, ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது, அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தர்கள் வாரி வழங்கும் என்று கண்டிப்பாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது புரட்டாசி மாத கிரகணங்களை பார்க்கும்பொழுது குரு மிதுனத்தில் இருக்கிறார், கடகத்திலே சுக்கிரன், சிம்மத்திலே புதன் கேது, கன்னியிலே சூரியன், துலாத்திலே செவ்வாய், கும்பத்திலே சனி ராகு, இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் குரு மிதுனத்திலிருந்து அதிசார பெயர்ச்சியாக கடகத்துக்கு மாறுகிறார். அதே போன்று புதன் பகவானும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகிறார். கன்னியிலிருந்து செவ்வாயும் மாறுகிறார். இதை வைத்து பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே அப்படிதான், பொதுவான பலன்தான் இது. அதன் பிறகு காவல்துறை, இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை, அவர்கள் மீது வம்பு வழக்குகள், அவர்கள் மீது குற்றம் குறைகள், இது மாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது. நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டது. அதெல்லாமே இப்போ விலகிடும். இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும்.
நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது. அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார். அவர் அங்கே உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார். அவருக்கு அந்த கடகராசியில் வரும்போது அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது. அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள். சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள், தொண்டு நிறுவனம் நடத்துபவர்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விழுவார்கள். அவர்களுடைய காரியங்கள் சிறப்புற அமையும், பேர் புகழ் விளங்கும். சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள். கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். இப்போலாம் அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது இல்லையா ஆசிரியர் மீதே. ஆசிரியர்கள் மாணவர்கள், ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது, இது மாதிரி பெண் ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இப்படிலாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம். அதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே விலகிவிடும். நல்லொழுக்கம் ஏற்படும். மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும். எல்லோருக்குமே அமையும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கிரன் எது எதுக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும். சினிமா சார்ந்த வகையில் முன்னேற்றம் ஏற்படும். சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள். இதெல்லாமே நடக்கும். இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாதத்தில் இதெல்லாமே நடக்கும். இந்த 3 பயிற்சிகளுமே நல்லதாக இருக்க போகுது. 12 ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன், அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தானதர்மம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள். நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்தொருமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள். இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போகுது. காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா, அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். அவருடைய குணம் சார்ந்த, அவருடைய இயல்பான, அவருடைய ஆற்றல் பெற்ற, அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன். அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது. எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம். மகர ராசிக்காரர்கள் பார்த்திங்கனாலே எப்பவுமே சுறுசுறுப்பாக துடிதுடிப்போடு செயல்பட்டு இருப்பாங்க. விட்டதை பிடிக்கணுன்ற முயற்சியில் இருப்பாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அப்படி தான் அவங்க வாழ்ந்தும் காட்டுவாங்க. வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடக்கூடியவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க தான். பல பேருக்கு உதவி பண்ணுறவங்களும் இந்த மகர ராசிக்காரர்கள் தான். பல பிரச்சனையை தீர்த்து வைக்கவங்களும் இந்த மகர ராசிக்காரர்கள் தான். பிடிவாதத்துலேயும் நம்பர் 1ஆக இருக்கிறவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்களை என்னென்ன பண்ணணும், அதை நீக்கிக்கொள்ள என்னென்ன இறை பரிகாரம் செய்ய வேண்டும், தானம் பண்ண வேண்டும் தான் இந்த பதிவில் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை இங்கே கேட்டு நடக்கணும்னு சொல்லிட்டு மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இதுநாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த குரு அதிசார குரு பயிற்சியால் 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. 7ஆம் இடத்துக்கு நல்லது தான், தற்காலிகமான பயிற்சி தான். இருந்தாலும் அந்த 3 மாத காலங்கள் நன்மை தான் செய்யும். அப்போ 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவானால் கடன் பிரச்சனை தீராமல் இருந்தது, வம்பு வழக்குகள் அப்படியே பெண்டிங்கில் இருந்தது, கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தா கூட வாய்தாவே போட்டுட்டு இருப்பாங்க வக்கீல். என்ன சார் அப்படின்னா, நான் என்ன பண்ண முடியும், ஜட்ஜி அப்படி இருக்கார் சொல்கிறாரு அப்படி தான் சொல்லுவாங்க. இது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்க போகுது. உடம்புல ஒரு இனம் புரியாத சோர்வு, கண்டுபிடிக்க முடியாத மாதிரி நோய் நொடி அப்படிலாம் இருந்தது. அதெல்லாமே இப்போது வெளிச்சத்துக்கு வந்துடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு அடிக்கடி தலை சுற்றல் மயக்கமாக இருந்ததுங்க, பிபி இருக்கும்னு பயந்தேன், வேறு ஏதோ பெருசாக இருக்கும்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க டாக்டர். கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. எளிய வைத்தியத்தால் அது நீக்கப்படும். சாதாரண உடல் வலி, தலைவலி, கழுத்து வலி அப்படி அதனால் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புரிஞ்சுதா? இது மாதிரி தான் நடக்கும்.
அப்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு சூழ்ச்சி பண்ணி அதில் வலையில் மாட்டியிருந்திருப்பீங்க. வெளியே வர முடியாமல் தப்பிக்க முடியாமல் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. மறைமுக எதிர்ப்பு எல்லாமே விலகிடும். எப்பயுமே எதிராளிகள் வந்து உங்களை விட்டு விலகி போகிறாங்கன்னா, ஒன்று அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அது தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கும். அதனால் நம்ம பிரச்சனையை இப்படி பிரிக்க நம்ம என்னத்தை இவனுக்கு துன்பம் கொடுக்குறது, துயரம் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. இல்லை என்றால் தொடர்ந்த இறை வழிபாட்டால் அது சரியாயிடும். தொடர்ந்து கோயில், அதுதான் கோயில் பண்ணணும். நேரங்காலம் சரியில்லை கோயில் போயிட்டு வான்னு ஏன் சொல்கிறாங்க, அதுதான் சொல்லுவோம். தொடர்ந்து நீங்கள் வழிபாடு பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க, அந்த தெய்வ சக்தியால் அவங்க விலகி போயிடுவாங்க, அவங்க மனம் மாற்றப்படும். இதுதான் முக்கியமான விஷயம். மனதை மாற்றக்கூடிய சக்தி அந்த இறை சக்திக்கு தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வசியம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. தீய சக்தியும் அது பண்ணும், நல்ல சக்தியும் பண்ணும். நல்ல சக்தி உள்ளவங்க நல்ல சக்தியால் அதை வசியம் பண்ணி நல்லது மட்டும் செய்வாங்க. தீய சக்தியை வச்சு ஏவி விடுறவங்க பிரிக்க பார்ப்பாங்க. சில பேரை வசியம் பண்ணி தன்னுடைய இஷ்டப்படி வச்சுக்க பார்ப்பாங்க, அடிமைப்படுத்துவாங்க, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாமே நடக்கும். அப்படி தான், அதுக்காக தான் இந்த உதாரணம் சொன்னேன். அப்படி நீங்கள் தொடர்ந்த இறை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த எதிர்ப்புகள்லேருந்து விலகி வந்துடுவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிதிபதி சனி பகவான், அவருமே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்திருக்கார். அதுவுமே பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் இந்த புரட்டாசி மாதன்ற போது சனியுடைய ஆதிக்கம் பெற்ற நீங்கள் மகராசியாக இருக்கும் பொழுது பெருமாள் வழிபாடு பண்ணுறது நல்லது. புரட்டாசி சனிக்கிழமை தோறும் விரதம் இருங்க, ஆஞ்சநேயர் வழிபடுங்க. தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் பிரச்சனை எல்லாமே எளிதில் தீர்க்கப்படும். இது கண்டிப்பாக நடக்கும். அடுத்த மகராசிக்காரங்களை பிறந்தவங்களுக்கு அரசியல், கலைத்துறை, சமூக சேவகம், அரசாங்கத்துறை இதில் சார்ந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு புதிய வாய்ப்பு உருவாகும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் அந்த மனைவிக்கும், மனைவிக்கு அந்த கணவனுக்கும், இல்லை உங்கள் பங்குதாரருக்குமா, நட்பு உறவில் இவங்க மூலிமா வந்து நேரம் உங்கள் கூட இருக்கிறவங்க அவங்க உங்களுக்கு நல்லவங்களாக இருப்பாங்க, அவங்க மூலிமா கிடைக்குன்றது தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பாக நடக்கும். பயணங்கள் வந்து ரொம்ப லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். அந்த பயணத்தோட முடிவில் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சம்பவங்களாக நகரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பயணங்கள் போகிறது மட்டும் இல்லாமல் நிறைய நட்பை சம்பாதிச்சுட்டு வருவாங்க. பஸ் பயணம், ரயில் பயணம், விமான பயணம், கப்பல் பயணம் இப்படிலாம் இருக்கு இல்லையா? அதெல்லாமே நம்ம கூட பயணிக்கிறவங்க நம்மளுடைய உரையாடுவாங்க அந்த பயண காலம் முடிகிற வரைக்கும். பல பேர் வந்து அதை விட்டுருவாங்க, வேண்டான்னு. சில பேர் அந்த டச்சு வச்சுப்பாங்க, தொடர்ந்துருப்பாங்க. இப்போலாம் ஃபோன் யார்கிட்டையும் இருக்காது. இப்போலாம் ஃபோன் கையில் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அப்போ உடனே ஃபோன் நம்பர் மாற்றிப்பாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. திருப்பி அந்த தொடர்புகள் தொடரும். நீங்கள் வெளியூர் போய்ட்டு வந்தீங்கன்னா அந்த வெளியூரில் இருப்பாங்க அவங்க, நீங்கள் இங்கே இருப்பீங்க. அங்கே இருக்கிற பொருட்களை அவங்க இங்கே அனுப்புவாங்க, இங்கே இருக்கிற பொருட்களை நீங்கள் அங்கே அனுப்புவீங்க. வர்த்தகம், வியாபாரம், தொழில் இது மாதிரிலாமே நீங்கள் பண்ணுவீங்க. இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிப்பீங்க. இல்லைன்னா அவங்க உங்கள் இடத்துக்கு வந்தால் நீங்கள் அவங்களுக்கு கூட வந்து உதவி பண்ணுவீங்க. நீங்கள் அவங்க இடத்துக்கு போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். பரஸ்பர உதவிகள் கிடைக்கும். இது எவ்வளோ பெரிய விஷயம். அது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு சில காலகட்டங்கள்லேயே உங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா புரிஞ்சிடும். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அந்த நட்பை வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. எப்பயுமே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. எந்த ஒரு நட்பு, உறவு, பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தாலுமே மேக்சிமம் 3 மாதங்கள், அதிகமாக 3 மாதத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கு தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கல்யாணம் ஆன உடனே மோகம் 30 நாள், ஆசை 60 நாள் சொல்லுவாங்க. அப்போ அந்த மோகம் 30 நாள், அது ஆசை 60 நாள் என்ன ஆகுது? 60 30 90 நாள் ஆகுது. 90 நாள் என்ன? 3 மாதம். இந்த 3 மாதத்தில் எல்லாமே தெரியும். நல்ல விஷயமும் தெரியும், கெட்ட விஷயமும் தெரியும். முன்னோர்கள் சொன்னது எல்லாமே பொய் கிடையாது, எல்லாமே ஆண்டு அனுபவிச்சு சொன்னது தான். அப்போ எந்த ஒரு பழக்க வழக்கமாக இருந்தாலும் 3 மாதத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இறை நம்பிக்கையோடு இருப்பாங்க, தெய்வ சக்தியோடு இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நல்லவங்க வந்து பழகுனாங்கன்னா 3 மாதத்துக்கு மேலே தொடர்ந்து வருவாங்க, இருப்பாங்க. அதே தீயவர்களாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் இவங்களுக்கு தீமை செய்யணும்னு நினச்சாங்களா இருந்தால் அந்த மேக்ஸிமம் அந்த 3 மாதம் வரைக்கும் தான் நட்பு இருக்கும். அப்புறம் விலகிடும். ஏதோ ஒரு வகையில் கடவுள் விலக்கி விட்டுருவார். இது உண்மையில் நானே பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன், காதால் கேட்டிருக்கேன். இந்த 3 மாதங்கள் கண்டிப்பாக அந்த பழக்கங்களுடைய குணாதிசயங்கள் அறியப்படும். நீங்கள் அந்த மாதிரி இருந்து அதில் தப்பிச்சுக்கணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்கள் ராசியாதிபதி சனி பகவானாக இருக்கனால கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்யணும். அதுலேயும் நீர்நிலைகள் அருகிலுக்குள்ள பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். 108 திவ்ய தேசங்களை போயிட்டு வரலாம். வீட்டுக்கு அருகாமையில் பெருமாள் கோயில் போயிட்டு வரலாம்.
ஏரி, குளம், ஆறு, கடல் இப்படி இருக்க அருகாமையில் இருக்கிற பெருமாள் கோயில் போயிட்டு வரலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கஷ்டப்பட்டு தொழில் புரிபவர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்களாக இருக்கலாம், துப்புரவு பணியாளர்கள், துணி துவைப்பவர்கள், இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களே கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்து உதவி பண்ணணும். உடல் உழைப்பால் கஷ்டப்படுபவர்கள், அவங்களுக்கு நீங்கள் உதவி தான தர்மம் பண்ணால் அவ்வளோ விசேஷம், நல்ல பலன் உங்களுக்கு வந்து சேரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.